நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் மூன்றாவது இயலில் படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன, பயிற்சி வினாக்களுக்குண்டான விடைகள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம சக்தி பயிலகத்தில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் புது டெஸ்ட் பேட்ச் மற்றும் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து மொத்தம் 50 தேர்வுகள் இருக்கும். 1000 ரூபாய் மட்டும்தான். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் நம்ம அஃபீஷியல் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. சரி வாங்க, நம்ம இந்த பதிவில் அந்த மூன்றாவது இயலுக்கு உண்டான விளக்கம் முழுமையாக பார்க்கலாம். சரிங்களா? இயல் 3 என்ன அப்படின்னா, நான்மணி கடிகை எடுத்தோடனே கொடுத்துருப்பாங்க. நான்மணி கடிகை என்பது படிக்கணுமா? நம்ம சிலபஸில் அறம் சார்ந்த படைப்புன்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. கட்டாயம் இது படிக்கணும். 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் எல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ இந்த பாடம் படிக்கணும், இந்த செயல் பகுதி படிக்கணும். முக்கியமாக 4 வரிகளையுமே படிங்க. அதற்குண்டான பொருள் விளக்கத்தையும் பாருங்கள், சொல்லும் பொருளும் அதையும் படிங்க. சரிங்களா? அடுத்த ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு என்பது காலம் காலமாக கேட்டே இருக்காங்க. ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான், படிங்க. அடுத்து இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், அதில் எடுத்தோன்னு என்ன இருக்கும்? பொருள் கூறு. பொருள் கூறுல மடவார் மிக முக்கியமான ஒரு வார்த்தை. மடவார் என்றால் பெண்கள் என்பது அர்த்தம். மனக்கினிய என்றால் மனத்துக்கு இனிய என்பது அர்த்தம். உணர்வு என்ன பொருள்? நல்லெண்ணம் என்பது பொருள். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. நான்மணிக்கடிகை என்பது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகையின் நூலின் ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். இது எக்ஸாம்பிள் அதிகம் கேட்கப்பட்ட ஒரு குறிப்பு. அடுத்து மனைக்கு விளக்கம் யார்? இதுவும் கேட்டிருக்காங்க. மடவார். மடவார்னா யாரு? பெண்கள். அன்புமிக்க புதல்வருக்கு விளக்காக இருக்கக்கூடியது என்ன? கல்வி. சரிங்களா? இது பொறுத்துக்கு மாதிரி கேட்டிருக்காங்க, படிக்கணும். அடுத்து சரியான விடை. கடிகை என்பதன் பொருள் என்ன? அணிகலன். மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. கடிகைன்னு என்ன அர்த்தம்? அணிகலன். அதுலேயும் மிக முக்கியமாக என்ன சொல்லிக்கலாம்னா, அணிகலன் எக்கச்சக்கமாக இருந்தாலும் கடிகை என்பது எதை குறிப்பிடும் அப்படின்னா தோல் வலை என்ற அணிகலனை குறிப்பிடும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வார்த்தை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து விளம்பி என்பது என்ன வகையான பெயர்? ஊர் பெயர். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சொல்லப்போனால் இங்கே பயிற்சி வினாக்கள் எனக்கு தெரிந்து எல்லாமே எக்ஸாமில் கேட்கப்பட்டது தான். மிக முக்கியம், முழுமையாக படிங்க. அடுத்து இதில் வரக்கூடிய பாடம் என்ன? ஒரு தாலாட்டு பாட்டு, அதாவது நாட்டுப்புற பாட்டு சார்ந்த ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. பழைய சிலபஸில் தான் இது தேவைப்பட்டது, புது சிலபஸில் இல்லை. இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் நமக்கு தேவை. சரிங்களா? பயிற்சி வினாக்கள் பார்த்துக்கலாம். அதை எடுத்தோடனே நிரப்புக என்பது இருக்கும். குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடக்கூடிய பாட்டு என்ன? தாலாட்டு பாட்டு இல்லையா? அடுத்து ஏட்டில் எழுதா பாடல் தான் நாட்டுப்புற பாட்டு எனப்படுகிறது. இந்த வரி முக்கியம், இது அதிகம் கேட்டிருக்காங்க. வாய்மொழியாக பரவக்கூடிய நாட்டுப்புற பாடல்களையும் கதைகளையும் என்னவா சொல்றாங்க? வாய்மொழி இலக்கியம். என வாய் வழியாக தான் வருகிறது, அதாவது எழுதப்படலை இல்லையா? அதனால வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க, அல்லது ஏட்டில் எழுதா இலக்கியம்னு சொல்லுவாங்க. அடுத்து களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது என்ன? தொழில் பாட்டு. ஏன்னா வேலை செய்வோர்னு சொல்லிட்டாங்க, அப்போ அது என்ன தொழில் பாட்டுன்னு தான் நீங்கள் சொல்லணும். அடுத்து கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்வு, அதாவது சரியான விடையை சொல்லியிருக்காங்க.
சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடக்கூடிய கானா பாடல் கூட நாட்டுப்புற பாடல்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது எழுதப்பட கிடையாது. அடுத்து சாமி கும்பிடுவோர் பாடக்கூடிய பாடல் வழிபாட்டு. சாமி கும்பிடுதல்னா வழிபாடு தானே, அப்போ வழிபாட்டு பாடல் எனப்படும். சரிங்களா? அடுத்து இங்கே வரக்கூடிய துணைப்பாடம், விவேகானந்தரை பற்றி ஒரு துணைப்பாடம் கொடுத்துருப்பாங்க. நமக்கு இது தேவைப்படாது. அவருடைய வாழ்வில் நடந்த ஒரு வீரமான ஒரு சம்பவம், அதை பற்றி பேசியிருப்பாங்க. இது நமக்கு தேவையில்லாத விட்டுருங்க. இங்கே வரக்கூடிய இலக்கணமும் மொழித்திறனும் என்பது மிக முக்கியம். ஏன்னா நம்ம சிலபஸில் பாடல் சரி பழமொழி என்பது கொடுத்துருப்பாங்க. பழமொழிக்குண்டான வடிவமாக நம்ம புது 7th புக்கில் சொலவடைன்னு ஒரு பாடம் இருக்குது தெரியுங்களா, அதுதான் இங்கே இருக்கும். ஒரு 4-5 பழமொழி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் படிக்கணும். அப்போ இங்கே பாருங்கள், முதல் பழமொழி என்ன? கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. இது ஒரு பழமொழி. இது என்ன பண்ணலாம், மாற்றி மாற்றி கொடுத்துட்டு சரியானது என்னன்னு கேட்கலாம். இங்கே நமக்கு தேவை என்னென்னா, ஆணம் என்றால் என்ன அர்த்தம்? குழம்பு என்பது அர்த்தம். ஆணம் என்றால் குழம்பு என்பது பொருள். அடுத்து அளக்கிற நாழிக்கு அகவிலை தெரியுமா? இது ஒரு பழமொழி. இங்கே நாழி என்றால் என்ன? தானியங்களை அளக்கக்கூடிய படி தான் நாழின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடியது என்ன சொல்லுவோம்? படிம்போம். அதுவே 4 படி சேர்ந்தா ஒரு நாழிம்பாங்க. சரிங்களா? 9 நாழி ஒரு வரி இருக்கு இல்லையா, அந்த நாழி தான் இது. அல்லது நம்ம ஔவையார் பாட்டு இருக்குமே, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது, அந்த நாழி தான் இது. அகவிலை என்றால் என்ன? தானியத்துக்குண்டான விலை தான் அகவிலைன்னு சொல்கிறாங்க. அடுத்த பழமொழி என்ன? திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதற்கு? திறவுகோல்னா என்ன? சாவி. அடுத்து கீழே பாருங்க, கொழும்பில கூடாரம், மதுரையில கூடாரம். சரிங்களா? கூடாரம்னா என்ன? அதுக்கு அர்த்தம் இங்கே கொடுத்துட்டாங்க, தங்குவது என்பது அர்த்தம். அப்போ இங்கே பழமொழி, அந்த பழமொழியில் ஒரு சில வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படிங்கிறது கேள்வி வரலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே பாருங்க, இந்த வார்த்தைகளை வந்து சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதும்போது இடையில வந்து ஒற்று வருமா அப்படிங்கிறதான் கேள்வி. கட்டாயம் எல்லா வார்த்தைகளையுமே ஒற்று வரும். ஆக பாடலை சொன்னேன், கடவுளை கண்டேன், பழத்தை தின்றேன், கண்ணனுக்கு கொடுத்தேன், மதுரைக்கு செல்வோம், எல்லா இடத்துலையும் ஒற்று வரணும். என்ன காரணம் அப்படின்னா, இது நம்ம சந்திப்பிழை சார்ந்து நீங்கள் படிக்கணும். இரண்டாம் வேற்றுமை மற்றும் நான்காம் வேற்றுமை விரியில், அதாவது வெளிப்படையாக வரக்கூடிய இடத்துல. இப்போ இங்கே பாருங்க, ஐ என்பது வெளிப்பட்டு வந்திருக்கும், அதே போல் கூ என்பது வெளிப்பட்டு வந்திருக்கும். இந்த இடங்கள்ல கட்டாயம் வல்லினம் என்பது மிகும். அப்போ அந்த ஒற்று நீங்கள் போட்டாகணும். சரிங்களா? அடுத்து பிழையின்றி தமிழ் எழுதுவோம். இந்த பகுதியும் மிக மிக முக்கியம், அதிகம் கேட்கப்பட்ட ஒரு பகுதி. என்ன அப்படின்னா, கிணறில் போட்டேன், இது சரியா கிடையாது. கிணற்றில் போட்டேன், ரகரம் இரட்டிக்கணும். அதே போல சுவற்றில் வரைந்தேன், இது சரியா கிடையாது. என்ன? சுவரில் வரைந்தேன். வயிறு பசிக்கிறது அல்லது வவுறு பசிக்கிறதுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் கிடையாது, வயிறு பசிக்கிறது. ஓகேங்களா? இந்த பகுதி தேவை. அடுத்து இது வந்து மயங்கொலி பிழை சார்ந்த ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டாங்க. இது நீங்கள் எங்கே போய் படிக்கிறீங்கன்னா, புது 6th புக்கில் மயங்கொலின்னு ஒரு டாபிக் இருக்கும், அங்கே போய் படிச்சுக்கோங்க. அடுத்து இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் பாருங்கள்.
பிராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகர வேறுபாடு கொடுத்துட்டாங்க, நகர அந்த ஒளி வேறுபாடு மாதிரி கொடுத்துட்டாங்க, மயங்குழிகள் கொடுத்துட்டாங்க. இது சரியானது என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த விடுபட்ட இடத்துல நிரப்பணும். மல்லிகை மனம் வீசியது, பூமியை வலம் வருவேன். புலி, எந்த புலி ஃபர்ஸ்ட் வரக்கூடியது இல்லையா? புலி பதுங்கி பாயும், முகத்தில் புன்முறுவல் வேண்டும். அதாவது ரன்னகரம் போடணும், கண்ணகரம் போட்டிங்கன்னா அது காயம். அடுத்து நாய் வால் நிமிராது. இந்த வால் என்ன? வீரவாள், போர்வாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது சரிங்களா? அப்போ இந்த வடிவம் மிக மிக முக்கியம். இது சிலபஸில் இருக்குது, கேள்வி கேட்கலாம், அதிகம் கேள்வி வரது வாய்ப்பு இருக்குது. அடுத்து சொல்லுக்குண்டான வகைகள் கொடுத்துருக்காங்க. சொல்லிலக்கணம் சார்ந்து இங்கே ஒரு டாபிக் இருக்குது, அதை டிக் பண்ணிக்கோங்க, படிங்க. அடுத்து இதில் வரக்கூடிய 4 வார்த்தைகள் வாக்கியத்தை கொடுத்துட்டாங்க. இதில் எது பெயர் சொல் எது வினைச்சொல்னு கேட்குறாங்க. முதலில் வரக்கூடியது எல்லாமே பெயர் சொல், அடுத்து வருவது எல்லாமே வினைச்சொல் தான். சரிங்களா? இந்த வடிவம் வராது, தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளோதான், இதுவும் தேவைப்படாது. அடுத்து <clears throat> வரக்கூடியது பசங்களுக்கு உண்டான ஒர்க், இதெல்லாம் தேவையில்லை. அடுத்து இங்கே பாருங்கள், பொறுத்துக்க மாதிரி. சரிங்களா? யாழினி, யாழினிங்கிறது என்ன? பெண் பால். அப்போ பால் மரபாக நம்ம எடுத்துக்கலாம் இந்த சாப்டரை. பெண் பால், பாடினால் பெண் பால். அடுத்து மாடு என்பது என்ன? ஒன்றன் பால். மேய்ந்தது ஒன்றன் பால். அடுத்து பறவைகள் என்பது என்ன? பலவின் பால். பறந்தன பலவின் பால். வளவன் என்பது என்ன? ஆண் பால். ஓடினான் ஆண் பால். அப்போ இது என்ன? இந்த மூணாவது யூனிட்ல வரும் பாருங்க, பால் மரபுன்னு சொல்லிட்டு அதற்குண்டான ஒரு பகுதி அது. அடுத்து வரக்கூடியது நமக்கு தேவைப்படாத, அதை விட்டுருங்க. இதெல்லாமே இந்த ஸ்கூல் பசங்க படிக்கக்கூடிய பசங்களுக்கு உண்டான ஒரு பயிற்சி வினா மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு தேவைப்படாது. சரிங்களா? அடுத்து இந்த கேட்டல் திறன், இதில் ஒரு பேராகிராஃப் இருக்கு இல்லையா, அந்த பேரா படிக்கணும். அந்த பேரா படிச்சுட்டு அது கீழே இருக்கக்கூடிய விடைகள், அந்த கேள்விகளுக்குண்டான விடைகள் நீங்கள் சும்மா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சரிங்களா? இது வந்து ஜென்ரலாகவும் சிலது இருக்கும். இந்த பேரா நீங்கள் படிச்சாகணும், மற்றது நமக்கு தேவைப்படாது. இது எல்லாமே பொதுவாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், மிக முக்கியமான ஒரு பகுதி அகர வரிசை. அகர வரிசை என்பது அகர வரிசைங்கிற மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம என்ன சொல்லுவோம்னா பேச்சு வழக்கில் சில வார்த்தைகளை பொருள் செறிவின் காரணமாக மிகைப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அது இணைப்பு சொல்லாகவும் சொல்லலாம், நேரிணை எதிரிணைங்கிற கான்செப்டாகவும் சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செறியிணைன்னு சொல்லுவாங்க, அது சார்ந்தும் சொல்லலாம். அப்பேற்பட்ட வார்த்தைகளை அடைப்புக்குறிக்குள்ளார போட்டாங்க. அப்போ நம்ம சிலபஸில் என்ன இருக்குது, அடைப்புக்குள்ளார இருக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு வந்து விடுபட்ட இடத்துல நிரப்பணும். இது நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா, அப்போ இது முக்கியம், படிக்கணும். வானத்தில் மின்னல் பளிச்சென்று மின்னியது, மழை எவ்வாறு பெய்தது? சோவென்று பெய்தது. பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இல்லையா. மரத்தில் கிளை எப்படி முறிந்தது? படார் என்று முறிந்தது. குருவிகள் எவ்வாறு பறந்து ஓடினது? விருட்டென பறந்தோடின. காய்ச்சல் எவ்வாறு நின்றது? பட்டென்று நின்றது.
மல்லிகை எவ்வாறு மனம் பரப்பியது? கும் என்று மனம் பரப்பியது. அப்போ பேச்சு வழக்கு சொற்களை ப்ராக்கெட்டில் கொடுத்துட்டாங்க, அது சரியாக நாம் போய் நிரப்பணும். அடுத்து பாருங்க, அகர வரிசை மிக முக்கியமான இன்னொரு கான்செப்ட். அகர வரிசை எல்லாமே தகர வரிசையாக இருக்கும், தா வரிசையாக இருக்குது. நான் நம்பர்ஸ் போட்டிருக்கேன், அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. தமிழர் 1 தமிழர், இரண்டாவது தாலாட்டு, மூன்றாவது திருமணம், நான்காவது தீந்தமிழ், அடுத்து ஐந்தாவது துயரம், ஆறாவது தூக்கம், ஏழாவது தெரு, எட்டாவது தேன் சிட்டு, 9 தை திங்கள், 10 தொட்டில், 11 தோட்டம். சரிங்களா? அடுத்து நம்ம அந்த மேலே அந்த ஆறாரோ ஆறிராரோ அந்த பாடம் படிச்சுட்டு இதுக்கு ஆன்சர் பண்ண பாருங்கள். இது நம்ம சிலபஸில் இல்லை, சும்மா படித்து பாருங்கள். குழந்தை உறங்குவதற்கு பாடக்கூடிய பாட்டு என்ன? தாலாட்டு பாட்டு. அடுத்து விளையாட்டு பாட்டு, வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாட்டு, வழிபாட்டு பாட்டு, சடங்கு பாட்டு, இறப்பில் ஒப்பாரி பாட்டு. சரிங்களா? சென்னை முதலான நகரங்களில் பாடக்கூடியது கானா பாட்டு. இதெல்லாம் இந்த புக்லேயே இருக்கும், சாரி அந்த பாடத்தில் இருக்கும். எடுத்து ஒரு டைம் படித்து பாருங்கள். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த வார்த்தை விளையாட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது தேவையில்லை. இதுவுமே ஸ்கூல் பசங்க ஒர்க்கு தான், இதுவும் நமக்கு தேவையில்லை. கீழே வரக்கூடியது நமக்கு தேவையில்லை. நம்ம முன்னாடி நம்ம பார்த்ததுக்கு உண்டான ஒரு பயிற்சி வினா மாதிரி கொடுத்துருப்பாங்க. கல்விக்கு விளக்கு போன்றது எது? நல்லெண்ணம். சரிங்களா? நல்லெண்ணம். அடுத்து குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடக்கூடிய பாடல் தாலாட்டு பாடல்னு சொல்லுவோம். அடுத்து நிரப்புக. குதிரையை அடக்கிய வீரச்சிறுவன் யாரு? விவேகானந்தர். குழந்தைகளுக்கு பாடக்கூடிய பாட்டு என்ன? தாலாட்டு பாட்டு. அடுத்து சரியா தவறான்னு கேட்குறாங்க. எழுதப்படாத பாடல்களை வாய்மொழி இலக்கியம் என சொல்லுவாங்க. சரிதான். தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 12? கிடையாது, ரெண்டே ரெண்டு வகை தான். முதலெழுத்து சரி சொற்கள் கேட்குறாங்களா? தமிழ் சொற்கள் எத்தனை வகை? மொத்தம் 4 வகை. பெயர், வினை, இடை, உரி. மொத்தம் 4 வகை தான் சொல் இலக்கணம், 12லாம் கிடையாது. அடுத்து உரிய சொற்களை நிரப்பணும். அதாவது முன்னாடி பார்த்த அதே தான், ஒலி வேறுபாடு அறிதல் தான். மல்லிகை மனம் தன்னகரம், மனம் வீசியது. அப்போ இந்த மனம் என்ன? உள்ளம். பூமியை வலம் வருவேன். அப்போ இந்த லகரம் என்ன? வளமையாக இருக்குது, செழிப்பாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்து பொறுத்துக. நான்மணிக்கடிகை ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். திருக்குறள் ஆசிரியர் யாரு? திருவள்ளுவர். அப்போ சமண முனிவர் எதை எழுதுனாங்க? நாலடியாரை எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஆக அடுத்து வரக்கூடிய பகுதியில் எதுவுமே தேவைப்படாது. ஆக இந்த இயலுக்குண்டான குறிப்புகள் அவ்வளோதான். இதை மட்டும் படித்தால் போதுமானது. சரி, நம்ம அடுத்த பதிவில் நம்ம ஆறாம் வகுப்புக்குண்டான பழைய ஆறாம் வகுப்புக்குண்டான நான்காவது இயல், அடுத்த இயல் தான் நம்ம பார்க்க போகிறோம். தவறாமல் பார்த்துக்கோங்க. நன்றி.